ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ என்னங்கிறது பார்க்கலாம். குலோப் ஜாம் ஜீரா வச்சு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் தான் ரெடி பண்ணி காட்ட போகிறோம். குலோப் ஜாம் ஜீரா அதிகமாகிடுச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. தேவைப்படுறப்ப இது மாதிரி நம்ம ஒரு கூல்ட்ரிங்க்ஸாக ரெடி பண்ணி குடிச்சிக்கலாம். இது என்ன கூல்ட்ரிங்க்ஸுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஜீராவை ஒரு டம்ளரில் ஊற்றிக்கோங்க. அதோட தயிர் கொஞ்சம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் கொஞ்சம் தண்ணியை அடித்து எடுத்ததுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்சம் ஜீரா ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிங்கன்னா சூப்பரான லெஸ்ஸி ரெடி. கடையில் வாங்கின டேஸ்ட்டே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு சட்னி தான் ரெடி பண்ணி காட்ட போகிறோம். அப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். அதோட ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு நிலக்கடலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு ஏழு மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பருப்பு அதிகமாக சேர்த்துருந்தீங்கன்னா காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் பருப்பு கம்மியாக சேர்த்துருக்கேன், அதனால் மிளகாய் கம்மியாக சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரே ஒரு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வதக்கின பொருளை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுத்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோடு இந்த வதக்கின பொருளை எல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக சாப்பிடுவீங்கன்னா கொரகொரப்பாகவும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு ஒரு கிண்ணம் மாவு இருந்தாலும் பத்தாது, ரொம்பவே விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. தாளிப்பு சேர்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, பெருங்காயத்தூள், கறிவேப்பிலை இது மட்டும் போதும். இந்த பெருங்காயத்தூள் வாசனைக்கும் இந்த பருப்பு சேர்த்த வாசனைக்கும் சூப்பராகவே இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக சட்னி வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.